சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான முன்னேற்பாட்டு பணிகளில் trb தீவிரம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு பள்ளி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான முன்னேற்பாடுகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் மும்முரமாக மேற்கொண்டு வருகிறது. மேலும் திட்டமிட்டபடி தேர்வுக்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட உள்ளது. கல்லூரி உதவி பேராசிரியர் பணியில் சேர வேண்டுமானால் நெட் அல்லது செட் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். நெட் தேர்வு யுஜிசி சார்பிலும் செட் தகுதி தேர்வு அந்தந்த மாநில அளவிலும் நடத்தப்படுகின்றன. தமிழகத்தில் செட் தேர்வு நடத்தும் பொறுப்பு தற்போது ஆசிரியர் தேர்வு வாரியத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் கடந்த மார்ச் ஆறு முதல் ஒன்பதாம் தேதி வரை நடத்தப்பட்ட செட் தகுதி தேர்வு முடிவு ஏறத்தாழ மூன்று மாதங்கள் ஆகியும் இன்னும் வெளியிடப்படாமல் உள்ளது. மேலும் செட் தேர்வு முடிவு வந்தவுடன் அடுத்த கட்டமாக உதவி பேராசிரியர் பணிக்கான நியமன தேர்வு நடத்தப்பட வேண்டும். அதன்படி தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்கள் அதற்காக முழு மூச்சில் தயாராகி வரும் நிலையில் செட் தேர்வுக்கான முடிவு அறிவிக்கப்படாமல் இருப்பது அவர்களை சோர்வடைய செய்துள்ளது. இதுகுறித்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் உயர் அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது, செட் தேர்வு தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு நிறைவடையும் தருவாயில் உள்ளது. வழக்கு முடிவுக்கு வந்தவுடன் செட் தகுதி தேர்வு முடிவு வெளியிடப்பட்டு அதைத் தொடர்ந்து உடனடியாக உதவி பேராசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வு நடத்தப்படும் என்றார். அந்த அதிகாரி மேலும் கூறும்போது, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பதவியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து இடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட்டு நவம்பரில் தேர்வு நடத்தப்படும் என வருடாந்திர தேர்வு அட்டவணையில் அறிவிக்கப்பட்டது. அதன்படியே முதுகலை ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும். தேர்வு நடத்துவதற்கான முன்னேற்பாடுகள் தற்போது முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை ஆசிரியர் பணிக்கு கூடுதல் காலியிடங்கள் கேட்கப்பட்டுள்ளன. எனவே காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இந்த தேர்வு புதிய பாடத்திட்டத்தின்படி நடத்தப்படும் என்றார். மேலும் tet தேர்வு இல்லை. இதற்கிடையே தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு பிறகு கடந்த மூன்று ஆண்டாக ஆசிரியர் தகுதி தேர்வு அதாவது tet நடத்தப்படாதது இடைநிலை ஆசிரியர்களையும் பிஎட் முடித்த பட்டதாரி ஆசிரியர்களையும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் தமிழகத்தில் tet தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்துகிறது. தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் அதாவது என்சிடிஇ விதிமுறையின்படி ஆண்டுக்கு இரண்டு தடவை tet தேர்வு நடத்தப்பட வேண்டும். இந்த விதிமுறையின்படி மத்திய அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான சி tet தகுதி தேர்வு ஆண்டுக்கு இரண்டு முறை திட்டமிட்டபடி நடத்தப்படுகிறது. ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் ஏனோ அது போன்று tet தேர்வை ஆண்டுதோறும் நடத்துவதில்லை. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட வருடாந்திர தேர்வு அட்டவணையில் tet தேர்வு குறித்த அறிவிப்பு இடம்பெறவில்லை. எனவே இந்த ஆண்டு tet தேர்வு நடத்தப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. தற்போது அரசு பள்ளிகளில் பதவி உயர்வுக்கும் tet தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று ஆண்டாக tet தேர்வு நடத்தப்படாததால் ஆசிரியர் பணியில் சேருவோர் மட்டுமின்றி ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களும் பதவி உயர்வு பெற முடியாமல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே ஆசிரியர் தேர்வு வாரியம் இவற்றை எல்லாம் கருத்தில் கொண்டு சி tet தேர்வு போல் tet தேர்வையும் ஆண்டுதோறும் நடத்த வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.